ததரி நன்னன்ன ததனா. அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி. பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையெனும் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே கைலை மலையானே போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வள்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. பிடியதன்னொரு உமை ஆ பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது. பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது. வழி தொடு தனதடி வழிபடும் அவரிடர். கடி கணபதி வர கடி கணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வழி வளம்புரை இறையே. வழிவளம்புரை இறையே. வழிவளம்புரை இறையே. வேத நெறி தழைத்து ஓங்குக மிகு சைவ துறை விளங்குக. மிகு சைவ துறை விளங்குக. பூத பரம்பரை பூத பரம்பரை ஒளிய புனிதவாய் மலர்ந்தழுத புனிதவாய் மலர்ந்தழுத சீதபல வயல் புகழி திருஞான சம்பந்தன் பாதமலர்களை கொண்டு பரவுவாம். பாதமலர்களை கொண்டு பரவுவாம். ஊனடைந்த உடம்பின் பிறவியே ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமாள் தானடைந்த உறுதியை சாருமாள் தேனடைந்த தேனடைந்த மலர் பொழில் தில்லையுள் தேனடைந்த மலர் பொழில் தில்லையுள் மானடம் செய் வரதர் பொற்தாள் தோழ மானடம் செய் வரதர் பொற்தாள் தோழ. திருச்சிற்றம்பலம். இல்லாமல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய வேதகிரி உடனுறை நஞ்சுண்டேச பெருமானுடைய வற்றாத அருட்கருணையினாலே இன்றைய தினம் எண்பத்தி ஆறாவது சோமவார வழிபாடு இறைவனுடைய பெருங்கருணையினாலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சோமவார வழிபாட்டிலே தொடர்ந்து சீர்காழியிலே அவதாரம் செய்த திருஞான சம்பந்த பெருமானுடைய அருட்கருணையினாலே நமக்கு கிடைக்கப்பெற்ற சீர்காழி பதிகங்கள் அறுபத்தி மொத்தம் எழுபத்தி ஓரு பதிகங்கள் அந்த தலத்திலே நமக்கு மூவர் பெருமக்களால் பாடல் பெற்ற பதியங்கள் கிடைத்துள்ளன. அவற்றில் சுமார் எழுபத்தி எட்டு பதிகங்கள் அறுபத்தி எட்டு பதிகங்கள் திருஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அத்தனை பதியங்களும் நம்மளால் அந்த தலத்திலே சென்று விண்ணப்பம் செய்ய இயலாத ஒரு நிலையிலே தொடர்ந்து அந்த தலத்தினுடைய பெருமானை இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நஞ்சுண்டேச பெருமானுடைய திருச்செவிக்கும் அங்கே பன்னிரண்டு பெயர்களாக வீட்டிலிருந்து அருள் செய்யக்கூடிய சீர்காழி பெருமானுடைய திருவடிக்கும் விண்ணப்பம் செய்து வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய பதியத்தின் தொடர்ச்சி ஒவ்வொரு பாடலிலும் இந்த பன்னிரண்டு பெயர்களை வைத்து பாடுகிறார். பாடலுக்கு ஒரு பெயரை வைத்து பாடிய திருஞான சம்பந்த பெருமான் இப்பொழுது பல் பெயர் பத்து என்று சொல்லக்கூடிய அந்த தலைப்பின் கீழே ஒவ்வொரு பாடலுக்கும் பன்னிரண்டு பெயர்களை குறித்து ஒரு அற்புதமான பன்னிரண்டு பதியங்களை அருளி செய் பன்னிரண்டு பாடல்களை அருளி செய்கிறார். ஒரு பாடலுக்கு பன்னிரண்டு பெயர்களையும் அப்படி அந்த பன்னிரண்டு பெயர்களையும் பன்னிரண்டு பாடல்களாக ஒரு பதிகத்தை நமக்கு அருளி செய்திருக்கிறார். திரு சக்கரமாற்று என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே அமைந்த ஒரு பதிகம் இது. பண் காந்தாரம் நவரோஸ் என்ற ராகத்திலே அமைந்துள்ளது. இந்த பதிகத்தை நாம் விண்ணப்பம் செய்வோமா?